உலக சுற்றுச்சூழல் தினம், இயற்கையை காக்கும் ஆண்டவர்களுக்கு கறி பிரியாணி விருந்து. புவிக்கோளையும் அதன் இயற்கையையும் காப்பாற்ற தேவைப்படும் சுற்றுச்சூழல் செயல்பாட்டை பற்றிய நேரடியான உலகளாவிய விழிப்புணர்வை ஏற்படுத்த உலக சுற்றுச்சூழல் தினம் ஆண்டுதோறும் ஜூன் 5ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி தஞ்சை கல்லுக்குளம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நகரில் உள்ள தூய்மை பணியாளர்கள், அதனை சார்ந்த ஊர்தி ஓட்டுநர்கள், மாநகராட்சி பணியாளர்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கு தலைவாழை இலையில் அசைவ விருந்து பரிமாறி நன்றி தெரிவிக்கப்பட்டது. விருந்தளித்து அவர்களுக்கு சந்தன குங்குமமிட்டு பன்னீர் தெளித்து வெற்றிலை பாக்கு சகிதம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. தனியார் அறக்கட்டளையை சேர்ந்த பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் தூய்மை பணியாளர்களுக்கு உலக சுற்றுச்சூழல் தினத்தில் கௌரவம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பெயர் பிரபு ராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை. ஜூன் 5ஆம் தேதி அன்று உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. சுற்றுச்சூழல் என்பது மாசடையாமல் இருக்க வேண்டும், புவி வெப்பம் அடைவது வந்து குறைய வேண்டும் என்பதற்காக இந்த தினம் வந்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும், அதாவது நமது சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் இன்று தஞ்சை மாநகராட்சியை சேர்ந்த 8வது டிவிஷன் மற்றும் 5வது டிவிஷனை சேர்ந்த சுமார் 150 தூய்மை பணியாளர்களுக்கு எங்களது அறக்கட்டளை சார்பில் அவர்களை கௌரவிக்கும் வகையில் இன்று கறி விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நாளில் அவர்களுக்கு கௌரவம் செய்வதுதான் சரியானதாக இருக்கும் என்பதன் அடிப்படையில் இன்று அவர்களுக்கு எங்கள் அறக்கட்டளை சார்பில் கறி விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். சுற்றுச்சூழல் மாசடைவதில் முக்கிய பங்கு வகிப்பது மக்கும் குப்பை, மக்காத குப்பை. குறிப்பாக அதிலும் குறிப்பாக பிளாஸ்டிக் குப்பைகள் தான் வந்து சுற்றுச்சூழலை கெடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த பிளாஸ்டிக் குப்பைகள் உள்ளிட்ட எல்லா குப்பைகளும், மக்கும் குப்பை, மக்காத குப்பைகளை தரம் பிரித்து சேகரிப்பதில் தூய்மை பணியாளர்களின் பங்கு அளப்பரியது. கொரோனா காலத்தில் முதல் கொண்டு தற்போது வரை என்றுமே அவர்களோட தூய்மை பணியின் காரணமாக தான் நகரும் தூய்மையாக இருக்கிறது. நகரத்தில் வசிக்கும் மக்களும் வந்து அவர்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படுகிறது. அந்த தூய்மை பணியாளர்களின் சேவையை கௌரவிக்கும் வகையில் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக தொடர்ந்து செய்து வருகிறோம். இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு கறி விருந்து ஏற்பாடு செய்துள்ளோம். இதன் மூலம் அவர்களோட சேவையை வந்து அங்கீகரிக்கிற மாதிரியும் அவங்களுக்கு தொடர்ந்து வேலை செய்யறதுக்கு தொடர்ந்து ஊக்கப்படுத்துகிற மாதிரியும் இந்த நிகழ்வு அமையும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை.